அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் பீர்க்கங்காய் விவசாயம் பண்ணுற நண்பர்களே. பீர்க்கங்காய் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நம்ம 3 புதிய ரகங்களை முயற்சி பண்ணோம். அதில் ஒன்று ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனியிலேருந்து நாவின்ற ரகம் வந்து 2 ஏக்கருக்கு நம்ம நடவு பண்ணியிருந்தோம். கோல்டன் சீட்ஸில் அனிதான்ற ரகம் வந்து 30 சென்ட்டுகள் நடவு பண்ணியிருந்தோம். அதே போல் வந்து சங்க்ரோவில் வந்து பல்லவின்ற ரகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாக்கெட்டுகள் நடவு பண்ணோம். அந்த ஒரு பாக்கெட்டுகளில் கிட்டத்தட்ட ஒரு 100 விதைகள் நடவு பண்ணதில் நிறைய விதைகள் வந்து மாடுகள் மேய்ஞ்சிடுச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு 20-30 செடிகளை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கின்றதான் ஒரு விஷயம். இதில் வந்து சங்க்ரோல் வந்து பல்லவின்ற ரகம் வந்து நமக்கு நல்ல காய்கள் வந்து வீச்சான காய்களை காய்ச்சிட்டு இருக்கு. ஆனால் அந்த டார்க் க்ரீனாக இருக்கிறதுனால அந்த காய்கள் பெருமளவுக்கு விலை போகாதுன்றதுனால அந்த காய்கள் நமக்கு பிடிக்காமல் போயிடுச்சுன்றது தான் ஒரு விஷயம். அதே போல் வந்து 2 ஏக்கருக்கு ஈஸ்ட் வெஸ்ட்லேருந்து நாவின்ற ரகம் நடவு பண்ணியிருந்தோம். நாவின்ற ரகத்தில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த நாட்களில் கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக நம்ம நாவியை நடவு பண்ணியிருக்கோம். அதில் வந்து என்ன பிரச்சனை நம்ம சந்திக்கிறோம்னா அடிசாம்பல் நோய். அந்த சாம்பல் நோய்க்கு நம்ம பனி பெய்யக்கூடிய நாட்களில் எவ்வளோ மருந்துகள் தெளித்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. சாம்பல் நோய் வந்ததுக்கப்புறம் நமக்கு என்ன பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோன்னா நமக்கு காய்கள் காய்க்கிறது வந்து நின்றுடும். இந்த இலைகள் வந்து கருக ஆரம்பிக்கும். இதுலேயும் இருக்குது சாம்பல் நோய், நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆரம்பத்தில். இதில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சாம்பல் நோயின்னுவாங்க. இந்த இலைகள்லாம் வந்து சாம்பல் மாதிரி உடைய ஆரம்பிக்கும். இந்த நோய் வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து பக்க கிளைகள் வராது, அதே போல் வந்து பிஞ்சுகள் வைக்காது. இதனால் நம்ம என்ன பிரச்சனையை சந்திப்போம்னா மகசூலில் பெரிய வித்தியாசம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்ன்றதான் ஒரு விஷயம். மகசூல் வந்து அடிமட்டமாக குறைய ஆரம்பிக்கும், அதாவது கொடிகளே ஓட ஆரம்பிக்காது. நமக்கு அதிகப்படியான நோய் மருந்துகளை ஸ்ப்ரே பண்ண வேண்டிய நிலைமைக்கு நம்ம தள்ளப்படும். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 5 நாட்களுக்கு ஒரு தடவை நம்ம நோய் மருந்து கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாவி ஏற்படுத்தி கொடுத்ததுன்னு தான் ஒரு விஷயம். அவ்வளோ கொடுத்துமே நமக்கு வந்து அந்த நாவின்ற ரகம் வந்து இன்றைக்கி காய்கள் இல்லாமல் நம்மளுடைய 2 ஏக்கர் தோட்டம் வந்து காய்கள் காய்க்கிறத நிறுத்திடுச்சு. இப்போ இந்த தோட்டம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கோல்டன் சீட்ஸ்லேருந்து அனிதான்ற ரகம் முயற்சி பண்ணோம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாருங்கள், இந்த சாம்பல் நோய் இருக்கிறதுக்கான சுவடுகளே இல்லாமல் பச்சை இலைகளாக ஓடிட்டு இருக்குன்றது தான் ஒரு விஷயம். இது ஒரு இந்த நாள்லையும் நமக்கு ஈஸ்ட் வெஸ்ட் பக்கத்து தோட்டத்தில் அடிசாம்பல் நோயினால் நமக்கு காய்கள் பெருமளவுக்கு இல்லை. ஆனால் இந்த தோட்டத்தில் நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நீட்னஸான ஒரு செடிகளாக ஓடிட்டு இருக்குது. காய்களும் வச்சுட்டு இருக்கு, தொடர்ச்சியான காய்களும் வச்சிருக்கு. அதே போல் வந்து இந்த பக்க கிளைகளும் வச்சுட்டு இருக்கு. நீங்கள் பாருங்கள், பக்க கிளைகளும் வந்துட்டு இருக்கு. இங்கேருந்தும் ஒரு பக்க கிளை போயிட்டு இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து அடிசாம்பல் நோய் நமக்கு பெருமளவுக்கு தொந்தரவு கொடுக்கலன்றதான் ஒரு விஷயம். கிட்டத்தட்ட நோய்க்கான மருந்துகள் தெளித்து நம்ம வந்து ஒரு 15 நாட்கள் ஆயிடுச்சு. இந்த 15 நாட்களாகவும் நம்ம அக்ரோபைட்டு மட்டும் தான் தெளிச்சிருந்தோம். அக்ரோபைட்டும் M45 கொடுத்துருந்தோம். அக்ரோபைட் வந்து ஒரு லிட்டருக்கு 1 கிராம் அளவுக்கு சேர்த்துருந்தோம். 10 லிட்டருக்கு வந்து 10 கிராம் அக்ரோபைட்டையும் M45 நோய் மருந்து வந்து நம்ம 1/4 கிலோவும் 10 டேங்க் 100 லிட்டருக்கு நம்ம அடிச்சிருந்தோம். M45 நோய் மருந்து வந்து 1/4 கிலோவும் அதே போல் வந்து அக்ரோபைட் வந்து 100 கிராமும் கொடுத்துருந்தோம். இது எல்லாத்துக்குமே ஒரே நேரத்தில் கொடுத்தோம், நாவிக்கும் இந்த கோல்டன் சீட்ஸ் அனிதான்ற ரகத்துக்கும். இந்த ரகம் மட்டும் நல்ல முறையில் ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதில் வந்து அடிசாம்பல் நோய்கள் இல்லாமல் நல்ல கொடிகளாக தெளிஞ்சு ஓடிட்டு இருக்கின்றதான் ஒரு விஷயம். நல்ல தரமான பிஞ்சுகள் இப்பயும் வச்சுட்டு நீங்கள் பாருங்கள். பிஞ்சுகள் வைக்கிறத பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு குவாலிட்டியான பிஞ்சுகள் வச்சுருக்கு. விலையை பொறுத்த வரைக்கும் இந்த முறை இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல காய்களை கொடுத்துருக்கு. அதே போல் வந்து விலை வந்து பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தலைன்றதான் ஒரு விஷயம். ஏன்னா நாவி அளவுக்கே நமக்கு இதுவும் விலை கொடுத்துட்டு இருக்காங்க இன்றைக்கி வரைக்கும். ஏன்னா விலை போகக்கூடிய நாட்களில் பெரிய வித்தியாசம் கிடைக்காது. ஏன்னா காய்களே நமக்கு கிடைக்காது இருக்கும் பொழுது இந்த மாதிரி ரகங்களை இந்த நாட்களை நடவு பண்ணால் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கின்றதான் ஒரு விஷயம். நாமளே வந்து நாவியை விட இதே அதிகமான அளவுக்கு நடவு பண்ணியிருக்கலான்ற அளவுக்கு தான் நம்மளுடைய மனநிலை இந்த முறை மாறி இருக்கின்றதான் ஒரு விஷயம். அதே போல் வந்து அடிசாம்பல் நோய்க்கு நிறைய பேர் வந்து என்ன மருந்துகள் கொடுக்குறீங்கன்னு கேட்டிருக்காங்க. நம்ம அக்ரோபைட்டு தான் கொடுக்குறோம். ஒரு நண்பர் வந்து நமக்கு நேட்டிவான்றது நல்லா ரிசல்ட்டை கொடுக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம பகுதிகளில் வந்து அது கிடைக்கல. நமக்கு வந்து அக்ரோபைட்டு தான் கிடைச்சிருக்கு. நிறைய நோய் மருந்துகள் நம்ம பயன்படுத்தி இருந்தோம். ஆனால் அதில் வந்து அக்ரோபைட்டு மட்டும் நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்குன்றதா ஒரு விஷயம். அது கொடுத்தாலும் அந்த மருந்துகளுக்கு இந்த செடிகள் நல்ல ஒரு ரெஸ்பாண்டை கொடுத்துருக்குன்றதான் ஒரு விஷயம். இந்த மாதிரியான ரகங்களை நம்ம வாங்கி நடவு பண்ணால் இந்த பனி பெய்யக்கூடிய நாட்களில் அடிசாம்பல் நோயே கண்ட்ரோல் பண்ணி நல்ல தரமான காய்களை அறுவடை பண்ணலான்றது என்னுடைய கருத்து. இன்னமும் இந்த தோட்டம் வந்து ஒரு மாதத்துக்கு நமக்கு நல்ல காய்கள் கொடுக்குன்ற அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கும். ஆனால் அந்த நாவி அந்த அளவுக்கு நம்பிக்கை நம்ம ஏந்திருக்கோன்றது தான் ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் மட்டும்தான் நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணுறோன்றதான் ஒரு விஷயம். நல்ல நோய் மருந்துகளை பயன்படுத்தி விவசாயம் பண்ணுறது எந்த அளவுக்கு முக்கியமானதோ அதே அளவுக்கு அந்த செடிகள் அந்த நோய் மருந்துகளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிச்சுன்னா தான் நமக்கு விவசாயம் இன்றைக்கி வெற்றிகரமானதாக மாறும். இந்த ரகம் வந்து நீங்கள் பயன்படுத்தணுன்னா ஆன்லைனில் தான் நம்ம வாங்கி இந்த விதைகளை நடவு பண்ணோம். இப்போ நிறைய நண்பர்கள் வந்து அந்த நம்ம வீடியோ பார்த்துட்டு இந்த ரகங்கள் கிடைக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. நாம் முழுக்க முழுக்க ஆன்லைனில் மட்டும் தான் ஆர்டர் பண்ணோம். இந்த ரகங்கள் எனக்கு விதைகள் வரதுக்கே கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.